வாழைத் தோட்டத்திற்குள் வந்து முளைத்த காட்டு மரம் நான். எல்லா மரங்களும் ஏதாவது ஒரு கனி கொடுக்க எதுக்கும் உதவாத முள்ளு மரம் நான். தாயும் நல்லவள், தகப்பனும் நல்லவன். தறிகெட்டு போனதென்னவோ நான் தான். படிப்பு வரவில்லை, படித்தாலும் ஏறவில்லை. 10 வயதில் திருட்டு, 12இல் பீடி, 13இல் அடிதடி, 14இல் சாராயம், 20க்குள் எத்தனையோ. 8வது பெயிலுக்கு ஹெட்மாஸ்டர் வேலையா கிடைக்கும்? எவர் சொல்லியும் திருந்தாமல் எச்சில் பிழைப்பு பிழைக்க கைமீறி போனதென்று கால்கட்டுக்கு ஏற்பாடு செய்தனர். மூக்கு முட்டை தின்னவும் முந்தானை விரிக்கவும் 3 பவுனுடன் விவரம் தெரியாத ஒருத்தி விளக்கேற்ற வீடு வந்தாள். தின்னு கொளுத்தேனே தவிர மருந்துக்கு திருந்தவில்லை. 3 பவுன் போட முட்டா பயலா நான், இன்னமும் 5 வேண்டும் என்று இடுப்பில் மிதித்து அனுப்பி வைக்க கறவை மாட்டை சந்தைக்கு அனுப்பி நான் கட்டினவளை வீட்டுக்கு அனுப்பினான். சொந்தம் விட்டு போகாமல் இருக்க மாமனாரான மாமன் மசக்கை என்று சொல்லி மணிக்கொரு முறை வாந்தி, வயிற்றை காரணம் காட்டி வாய்க்கு ருசியாக சமைப்பதில்லை. சாராயத்தின் வீரியத்தால் சண்டையிட்டு வெளியே அனுப்ப தெருவில் பார்த்தவரெல்லாம் சாபம் விட்டு போவார்கள். தர்ம ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளதாக தகவல் சொல்லி அனுப்ப 2 நாள் கழித்து கடமைக்கு எட்டி பார்த்தேன். கருகருவென என் நிறத்தில் பொட்டப்புள்ள. எவன் கேட்டான் இந்த மூதேவியை? 6 மாதமாகியும் அவள் வரவில்லை. அரசாங்க மானியம் 5000 கிடைக்கும் என்று கையெழுத்துக்காக பார்க்க போனேன். கூலி வேலைக்கு போனவளை கூட்டி வர வேண்டி பக்கத்து வீட்டு பாப்பா ஓடி செல்ல ஆடி நின்ற ஊஞ்சலில் அழுகுரல் கேட்டது. சகிக்க முடியாமல் எழுந்து தூக்கினேன். அதே அந்த பெண் குழந்தை. அடையாளம் தெரியவில்லை, ஆனால் அதே கருப்பு. வந்த கோபத்திற்கு வீசி எறியவே தோன்றியது. தூக்கிய நொடி முதல் சிரித்து கொண்டே இருந்தது. என்னைப் போலவே கண்களில் மச்சம், என்னைப் போலவே சப்பை மூக்கு, என்னைப் போலவே ஆணாக பிறந்திருந்தால் இந்நேரம் இங்கிருக்க வேண்டியதில்லை. பல்லில்லாத வாயில் பெருவிரலை தின்கின்றது. கண்களை மட்டும் ஏனோ சிமிட்டாமல் பார்க்கின்றது. ஒரு கணம் விரல் எடுத்தால் உதைத்து கொண்டு அழுகின்றது. 8 விரல் பிடித்து தொண்டை வரை வைக்கின்றது. தூரத்தில் அவள் வருவது கண்டு தூரமாய் வைத்து விட்டேன். கையெழுத்து வாங்கி கொண்டு கடைசி பஸ்ஸுக்கு திரும்பி வருகின்றேன். முன் சீட்டில் இருந்த குழந்தை மூக்கை எட்டி பிடிக்க நெருங்கியும் விலகியும் நெடுநேரம் விளையாடி கொண்டு இருந்தேன். ஏனோ அன்றிரவு தூக்கம் நெருங்கவில்லை. கனவு கூட கருப்பாகத்தான் இருந்தது. வெளிச்சம் வரும் வரை காத்திருந்தேன். போட்ட கையெழுத்து பொருந்தவில்லை என்ற பொய்த்தனத்தோடு இன்னொரு கையெழுத்துக்கு மீண்டும் சென்றேன். அதே கருப்பு, அதே சிரிப்பு, கண்களில் மச்சம், சப்பை மூக்கு, பல்லில்லா வாயில் பெருவிரல் தீனி. ஒன்று மட்டும் புதிதாக எனக்கு கூட சிரிப்பு வருகின்றது. கடைசி பஸ். ஆனால் பேருந்தில் எந்த குழந்தையும் இல்லை. வீடு நோக்கி நடந்தேன். தூக்கம் இல்லை நெடுநேரம்.
பெருவிரல் ஈரம் பட்டதால் மென்மையாக இருந்தது. முகர்ந்து பார்த்தேன். விடிந்தும் விடியாதுமாய் காய்ச்சல் என்று சொல்லி ஊருக்கு வரச் சொன்னேன். பல்கூட விளக்காமல் பஸ் ஸ்டாண்டுக்கு சென்று விட்டேன். பஸ் வந்ததும் லக்கேஜை காரணம் காட்டி குழந்தையை கொடு என்றேன். பல்லில்லாத வாயில் பெருவிரல். இந்த முறை பெருவிரலை தாண்டி ஈரம் எங்கோ சென்று கொண்டு இருந்தது. தினமும் என் மீது படுத்துக்கொண்டு பொக்கை வாயில் கடிப்பாள். அழுக்கிலிருந்து அவளை காப்பாற்ற நாளுக்கு 4-5 முறை குளிப்பேன். பான்பராக் வாசனைக்கு மூக்கை சொறிவாள். விட்டுவிட்டேன். சிகரெட் ஒரு முறை சுட்டுவிட்டது, அதையும் விட்டுவிட்டேன். சாராய வாசனைக்கு வாந்தி எடுத்தாள், விட்டுவிட்டேன். ஒரு வயதானது. உறவுகள் எல்லாம் கூடி நின்று அத்தை சொல்லு, மாமா சொல்லு, பாட்டி சொல்லு, அம்மா சொல்லு என்று சொல்லி கொடுத்து கொண்டு இருந்தார்கள். எனக்கு ஆசையாக இருந்தது அப்பா சொல்லு என்று சொல்ல முடியவில்லை. ஏதோ என்னை தடுத்தது. ஆனால் அவளை எதுவும் தடுக்கவில்லை. அவள் சொன்ன முதல் வார்த்தையே அப்பாதான். அவளுக்காக எல்லாவற்றையும் விட்ட எனக்கு அப்பா என்ற அந்த ஒற்றை வார்த்தைக்காக உயிரை கூட விடலாம் என்று தோன்றியது. அவள் வாயில் இருந்து வந்த அந்த வார்த்தைக்காக மீண்டும் நான் பிறந்தேன். இந்த சாக்கடையை அன்பாலேயே கழுவினாள். அம்மா சொல்லி திருந்தவில்லை, அப்பா சொல்லி திருந்தவில்லை, ஆசான் சொல்லி திருந்தவில்லை, நண்பர்கள் சொல்லி திருந்தவில்லை, நாடு சொல்லியும் திருந்தவில்லை. முழுசாய் 3 வார்த்தை பேசக்கூட வராத அந்த முகத்தை பார்த்து திருந்திவிட்டேன். வளர்ந்தாள், நானும் மனிதனாக வளர்ந்தேன். படித்தாள், என்னையும் படிப்பித்தாள். திருமணம் செய்து வைத்தேன். 2 குழந்தைகளுக்கு தாயானாள். 2 குழந்தைகளுமே பெரியவர்களாய் வளர்ந்து விட்டார்கள். நானும் கூட தாத்தாவாகி விட்டேன். என்னை மனிதனாக்க எனக்கே மகளாக பிறந்த அந்த தாய்க்காக காத்திருக்கின்றது இந்த கடைசி மூச்சு. ஊரே ஒன்று கூடி உயிர் தண்ணி விட்டு கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரியாதா என்ன, யாருடைய பார்வைக்கு அப்புறம் பறக்கும் இந்த உயிர் என்று வானத்தை பார்த்து காத்திருக்கின்றேன். வாசலில் ஏதோ ஒரு சலசலப்பு. நிச்சயம் என் மகளாகத்தான் இருக்கும். என் பெருவிரலை யாரோ தொடுகிறார்கள். அதோ அது அவள்தான். மெல்ல சாய்ந்து என் முகத்தை பார்க்கின்றாள். என்னைப் போலவே கண்களில் மச்சம், சப்பை மூக்கு, கருப்பு நிறம், நரைத்த தலைமுடி, தளர்ந்த கண்கள். என் கைகளை முகத்தில் புதைத்து கொண்டு அப்பா அப்பா என்று குமுறி குமுறி அழுகின்றாள். அவள் எச்சி என் பெருவிரலிட உடல் முழுவதும் ஈரம் பரவ ஒவ்வொரு புலனும் துடித்து அடங்குகின்றது. தாயிடம் தப்பி வந்த மண்ணும் கல்லும் கூட மகளின் கைப்பட்டால் காந்த சிலையாகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் கண்கள் ஈரமானால் நீங்கள் நல்ல தகப்பனாக, பாசமுள்ள பிள்ளையாக இருப்பீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.